தான் தொட்டு கூடு போறா கொடூரமா MKR
என்னது
ஓ ஏ
நல்லா போடணும்னா அண்ணே மாத்திரை போடலப்பா. நீ வேணா போடு அண்ணே, விளக்கு பிடிக்கிறியாட்டா. இந்த நாடகத்துக்கு வந்தா டொக்காசு போடாது. எப்பா மைசெட்டு நட ஒரு நேரத்துக்கு ஒரு மாதிரியா வைக்கிறேன். நீ ஒரு காப்போடு ஓட்டு போறியா?
என்னது
இங்கே டான்ஸ் எடுத்துக்கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை ஜெயபிரியா அவர்களுக்கு பொன்னாடி கோத்து கௌரவப்படுத்துறார்.
எனக்கு பொன்னாடை அணித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கண்ட வணக்கம் வணக்கம் வணக்கம்.
எங்க அண்ணன் ஒரு மாதிரியா மேலே எங்கேயும் பார்த்த பழைய கப்ளிங்குதேன். சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரகடிச்சு, சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய தலபட மம்பட்டிய தூக்கிட்டு போறேன் ராமாயி.
சேதுபதி கடலுக்குள்ள செவத்த புள்ளைய சரை அடிச்சு.
ஆனா உருட்டுக்கு நல்லா இருக்குடா.
எந்த உருட்டுக்கு
ஆனா உருட்டி செஞ்சிருக்கீல மைதா மாவா நல்லா இருக்கு.
என்னதுங்க? நீ வந்ததுலேருந்து இதுலயே கண்ணு வச்சிருக்க. காலைல வீட்டில் போய் முதல்ல சுத்தி போடணும்.
சுத்தி போடாதீங்க
2 கிலோ குறைஞ்சு போச்சு ஒரு வாரமா.
அண்ணா. ஹலோ மேடம், பின்னாடி கொப்பளம் நல்லா இருக்கு.
கொப்பளமா? யாருக்கா கொப்பளம் வந்திருக்கு பின்னாடி?
அதில் எண்ணெயில் உறிஞ்ச கொப்பளம் நாளை பொண்ணு வந்து சப்பளம் தப்பு இல்லைன்ட்டேன்.
என்னது?
எனக்கு தானே
திருத்தமா பேசுங்க, ஒழுக்கமா இருந்துக்கோங்க.
இருக்க இருக்க படியில் ஏறுறாங்களே, ஏன் ஏன் படியில் ஏறுறேன் தெரியுமா?
ஏன் ஏ என்னது?
ஒன்னே ஏறத்தேன், இங்கே வரத்தேன்.
வாழ்க்கையில முன்னேறது நல்லது தானே ப்ரோ.
காலை பொழந்து உக்காந்துருக்கேன். ஏன்?
ஏன்
தண்ணி பாம்பு எப்பயாவது பார்ப்பேன்டுதேன்.
எந்த தண்ணி பாம்பு?
ஏன்னா எங்கிட்ட பாம்பு மோசம். ஏன்னா நம்ம உப்பளத்துக்கு நடுவில் வந்துருக்கோம்.
என்ன தண்ணி பம்பு தலை நீட்டி பாக்குமா?
என்னப்பா
தண்ணி பம்பு தலை நீட்டுமா?
அது கண்டகருவை பார்க்குறியா?
ஏங்க தண்ணி பாம்பு கொத்துமா?
ஐயா
ஆஹா, நக்கி விட்டு போயிடும்.
கொத்தாதா?
இது கிராமத்து தண்ணி பாம்பு.
படம் எடுக்குமா?
அந்த யூடியூப் எடுக்கிற 3 பேர் வந்து தான் இருதலை முனி போயிடாதான் அங்கிட்டும் போவாங்க இங்கிட்டும் வருவாங்க.
நான் ஏன் அங்கே போக போறேன்?
ஐயா போயிடாத, சுருண்டு வளர்த்துக்குருவாங்க.
எங்கேயும் போற மாதிரி இல்லை.
ஆ ஜெயப்பிரியா
என்ன ராதாகிருஷ்ணா?
பேர் சொல்ற அளவுக்கு வந்துட்டேன். கோத்தா
என்ன உங்க அம்மா? என்ன
கோத்தா உங்க அம்மா என்ன சார்?
நீ நோத்தானினா நான் நொம்மான்னு சொல்லுவேன் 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 சொல்லுவேன்.
அப்போ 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 வச்சுக்கிட்டு சைடில் வச்சு அடிச்சு விட்டுருவேன்.
நீ ஐயா அடிக்கிற வரைக்கும் கையில் அப்படியே பேசுவோம், திருப்பி நானும் அடிச்சு போடுவேன்.
அவன் அடிச்சு விடுவீங்களா?
ஏய் நீங்க பண்ணும்போது நாங்க பண்ண என்ன?
யாரே அடே ஓனே முண்டை. இப்போ எவன் மயன்டா தூக்கி தண்ணியில் எரிஞ்சிருவேன் மயிறு. இங்கிட்டு இங்கிட்டு தவறேன். நம்ம விருவுல நடந்த தவளை மாதிரி.
ஏய் நாளைக்கு ஸ்கூல் இருக்குல்ல, போய் படுங்கடா போது போங்கடா.
அவன் ஸ்கூலுன்னு நினச்சிட்டே உன்னைய பார்த்துக்கிட்டு இருக்கேன் டீச்சர் நினச்சி.
டீச்சர் டீச்சர் மாதிரியா இருக்கேன்.
அவன் வீட்டு பாடம் எழுதுறதுக்கிட்டே ஓன் பாடத்தை இது பண்ணுறேன்.
என்ன பாடத்தை? என்ன பாடத்தை?
தம்பி நாளைக்கு டீச்சர்கிட்ட போய் எப்படி சொல்லுங்க, சேதுபதி கடலுக்குள்ளே தான் டீச்சர் லீவ் போட்டு ராமநாட்டில் போய் படுக்கட்டும்.
ஏன் ராம்நாட்டில் போய் படுக்கிறாங்க?
இவ்வளவு இளைஞர்ல வந்திருக்காங்க எதுக்கு?
உங்களை பார்க்குறதுக்கு.
உன்னைய உரிக்கும் போது செவரொட்டி வாங்கிட்டு போவாங்க.
என்னது சிச்சுக்க ஆளுகளை மண்டைகளையும் பாரு.
நீ புலந்துக்க மயிறு.
இது
ஏதோ உனக்கு போட்டு இல்லைன்னா உன்னை நக்க கூட கூப்பிட மாட்டாங்க.
நீ எதுக்கு அப்புறம் கூப்பிடுற? போட்டதே நீ தானே நாடகம் போட்டது.
எனக்கு
அந்த அந்த பக்கம் ஒழுகுது, இந்த இங்கிட்ட ஒழுகுது.
நான் மேடைக்காக பேசுவேன் ஜெயா.
என்ன முறைக்கிற?
வெரி கிறிசு கட்டவைய.
என்ன
உள்ள ஒரு சிப்பிப்பாறை வளர்க்குறேன்.
அது எதுக்கு?
அது மற்ற நேரம் தவ விடுவேன். தவ விட்டு குட்டி 10 ரூபாய்னு வித்துட்டு போயிட்டே இருப்பேன்.
வெறும் 10 ரூபா தானா?
என்ன ஆண் நாய்க்கு ஒருத்த கண்ணு தெரியாது.
ஏங்க
அந்த கண்ணு திறக்கத்தே அவங்க 3 பேர் வந்திருக்காங்க. கண்ணு திறப்பு இன்னைக்கு. பொம்பளை என்னத்தை சாதிச்ச?
ஏன் நீ ஆம்பளை என்னத்தை சாதிச்சிய?
ஏய், சட்டியில ஓட்ட ஓட்டுக்கிட்டு போடுறதே சாதனை இல்லையா?
ஓட்டை போட்டு போடுறதுல என்னையா சாதனை?
ஒரு மூளையை பிச்சுக்கிட்டு கணேஷ் போல போடுறது சாதனை இல்லையா? இப்போ ஒண்ணு வைக்கிறானே விஸ்பர் சி புலி,
என்னது விஸ்பரா? விஸ்பர் இல்லாம வைக்கிறீங்க
எல்லாமே சாதனை தான். அவன் சா நீ சன சாதனை. கமான் கைதட்டலாம். சும்மா கிடையாது. தலைக்கு 150 ரூபா கொடுத்துவங்கள முன்னாடி ஏற்றி வச்சிருக்கேன்.
எதுக்கு?
பூரா என்னுடைய புத்துர்கள். கமான் பாய்ஸ் கைதட்டலாம். உங்க எல்லாத்துக்கும் இது அத்தாச்சி வேணும்டா. லீவு டயத்துல வாங்கடா.
ஏ எங்கேயா வர சொல்ற?
அத்தாச்சிட்ட சொல்லி அதிரசம் புளிய சொல்றேன். சிப்பிப்பாறை நாயை கூப்பிடவா? வட்ட நிலவு ஓல எசனுக்காங்கொட்டு கூட வாடாமல்லி அடி வாடாமல்லி மூவழகே எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட சிரிச்சு பேசையில ஜெயபுரியா சிரிச்சு பேசையில எசனுக்காங்கொட்டு கூட ஜில்லுனதா அடி ஜில்லுனதா இருக்கு அடி எசனுக்காங்கொட்டு கூட எசனுக்காங்கொட்டு கூட.
பட்ட நிலவு போல ஏசுனக்கான் குட்டு கூட வடாமலே ஏ வடாமலே பூவை போல ஏசுனக்கான் குட்டு கூட ஏசுனக்கா ஏ ஏசுனக்கா ஏ ஏசுனக்கான் குட்டு கூடு போறா கொடூரமா MKR மருதமணி பயல்கடா.
என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
உன் வீட்டு சந்துக்குள்ள கொலா கட்ட வந்திருக்கார்.
கொலாவா?
குழாயை கொண்டு வந்து எங்கே வச்சா வச்சா பாரு.
இது என்னது?
இதான் கொலா போடு.
கொலானா என்னங்க பேசுறது? அந்த பக்கம் கேக்குமா?
ஆமா, இவர் வந்து பொன்னிலா மைச்சட்டில் வேலை ஆக்குறார். ஏட்டி பொண்ணுலா மைச்சட்டு செங்கப்படையில் வேலை ஆக்குறார்.
அண்ணே இது ஆம்பளை குழாவா பொம்பளை குழாவானே?
அண்ணே இந்த சந்தேகத்தை தீர்த்துறேன்.
அவன் சந்தேகப்பட்டா நான் சொல்லிட்டு கட்டுவேன் குழாய.
சொல்லுண்ணே
தெரியும் மிஸ்டர் எலி செத்து போச்சு.
யாருக்கு தெரியும்? உனக்கு தெரியும், அவனுக்கு தெரியாதுன்றால சின்ன பையன்.
ஏன் செல்லம் கோவப்படுற?
சொல்லுண்ணே.
அது என்னன்னு சொல்லு.
இது பொம்பளை குழா அப்படி கேளுத்த.
இது எப்படி பொம்பளை குழாங்கிற? யார் யாரு பேசுற வாயை பத்திக்கிட்டு? யோ
மூக்க சிந்துங்க, மூக்க சிந்துங்க.
சீ கருமோ சளி வந்துருச்சு.
எப்படி தெரியாம தெரியா நீயும் பாவம் மகராஜ்.
எங்க ராசா
ஐயா ஆம்பளை குழாண்டா
கீச்சா
ஏன் சொல்ல விடாம வாய வாய பத்தி நீ சொல்லு செல்லம் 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 நீ சொல்லு செல்லம்.
வேண்டாம். அது தங்க பிள்ளை
தருப்பையா
கருப்பையாவா?
கருப்பேண்டுவியா அப்புறம் செவத்தையாண்டுவியா?
யோ வாய் வள வளம் பேசாம இது ஆம்பளை குழாவா பொம்பளை?
வாங்கடா.
ஆடம் கொப்புறானே, இது ஆம்பளை குழாவா பொம்பளை குழாவா?
இது பொம்பளை குழாத்தா.
எப்படி அண்ணா, எப்படி எப்படி சொல்றீங்க மிச்சம் மூக்குறிஞ்சு முண்டை?
எப்படி?
பொம்பளை குழாண்டா அப்படி
கஜா கஜா கஜா
ஐயப்பா,
கஜா கூஜா. வா வா ரமேஷ் தானே பொன்னாடவ பொன்னாடவ
ஆனா இப்படி ஒரு சண்டையை நான் பார்த்தேன்லப்பா. காஜா
ஆம்பளை குழாண்டா
அட ஏன்டா நீ வேற?
ஈசா ஈசா.
சிரிப்பு நடிகர் மருதமணி அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது.
துண்டு வேணாப்பா, துண்டு போல ஒரு 200 ரூபா கொடுப்பா.
ஏன் ப்ரோ ஏன்
இது வெள்ளை துண்டை கட்டி குளிக்க முடியலடா.
இது என்ன செய்யுதோ?
இதை கட்டி குளிச்சா அப்படியே உள்ளுக்கு இருக்கிறது அத்தனையும் பூரா தெரியுது.
தாப்பா போட்டு குளியுங்க தான் இரு.
டாப்பா இருந்தா தான் நான் அதுக்கு துண்டு கட்டுறேன்.
அப்ப ஆலப்பழ கல்ல முட்டு கொடு.
ஆழப்பழக்கெல்லாம் எதுல முட்டு கொடுக்குது? எங்க அது பிள்ளைய காணா? ஐயோ சந்தேகப்படுத்தி கேட்டுச்சு. எங்களுக்கெல்லாம் என்ன அப்படின்ற
நன்றி சொல்லு.
நன்றி சொல்லு சொல்லிட்டேன்.
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போத்தி கௌரவப்படுத்திய இக்கிராமத்தில் வாழக்கூடிய பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் பள்ளி கல்லூரி செல்கின்ற மாணவ செல்வங்களுக்கும் எங்களை இவ்வளவு தூரம் டூலர் பைக்கை எடுத்துக்கொண்டு இரவு நேரத்திலே பாதுகாப்பை வந்து பாதுகாப்பை செல்லக்கூடிய அன்பு இளைய சமுதாயம் அத்தனை பேருக்குமே எங்களது நாடக குடும்பத்தின் சார்பாக நன்றி என்று சொல்ல அண்ணா.
நன்றி தம்பி. எனக்கு பொன்னாட ஒருத்தனுக்கு நீ நன்றி சொன்னவாறு உனக்கு நன்றி.
வராலையே இவ்வளவு சீட்டை குமிச்சு வச்சு ஒரு ரம்மியை வச்சு அடிச்சு விட்டானே.
தூத்துக்குடி கொத்தனாரு
ஒரு 100 ரூபா விடு, நான் போறேன்.
ஏன்
ஏ என்ன என்ன ஏன்டா என்ன ஏதாவது ஏதாவது பேச வர்றானா?
ஏ பஞ்சு, ஏ பஞ்சு மிட்டாய், ஏ பஞ்சு மிட்டாய்.
பஞ்சு மிட்டாய் வாயில வைக்கிறியா கரைஞ்சு போயிடும். அது வாட்டுக்கு போச்சு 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 போச்சு.
அது என்ன வார்த்தை கேக்குது?
வாய்க்கரா
வாய் மேல இருக்க நீங்க வாய் கடான்னு எங்கேயோ கை.
கப்ளிங்கரா
பக்கத்துல பாப்பு.
கீச்சரா
கீச்சுரா கீச்சுராவா? என்னையா அது கீச்சுரா பூச்சுரா?
என்னைய போட்டு ஏன்டா? ஏய் உன்னை அப்படியே பத பத பத
என்ன பண்ணுது அந்த பஞ்ச மிட்டாய்?
அந்த மாதிரி உன்னை பண்ணி விட சொல்றாரு.
அப்படின்னா நான் என்ன பண்ணணும்?
அப்படின்னா மைக்கை சுத்தம் பண்ண சொன்னேன்.
போடா லூசு பையில, முகரே பர முகரே.
சுத்தம் பண்ணி விடுறியா?
என்னத்தை சுத்தம் பண்றியா?
மைக்க
மைக்க இருக்கிற நான் சுத்தம் பண்ணணும்.
அடிச்சு விட சொல்றான்.
நீ பத்து,
நீ தர,
நீ மூடு.
நீ காமி,
நான் குத்துறேன்.
நான் எடுக்கிறேன், நீ கத்துற.
நீங்க குத்திட்டாலும்
ஏ ஐயா, அப்படி மட்டும் நினைக்காத.
நீ என்ன சொன்ன? குத்துற, நீ கத்துற. கலட்டு நொப்பம்.
ஐயோ ஐயோ, கொஞ்சம் மிஸ் ஆகி போச்சே.
அண்ணே அண்ணே அண்ணே, இந்த பிள்ளை பாவாடை அவர்னே என்ன சவுசர்னு பார்ப்போம். தாயம்னு போகாத ஒரு 12 ஒரு விருத்தம் போடு.
வாடா ஒரு தோக்கரு,
வாடா ஒரு 12.
வாடா ஒரு ரம்மி. இன்னைக்கு அவுக்காம விட மாட்டேன். ஏய், அதுக்கு தனியா ரேட்டு பேசிருக்கேன். இன்னைக்கு உன் பாவாடை அவத்தான்.
மாத்துக்கொலா
இருக்கு மாத்து போடான்னு.
இப்போ அந்த விழா கமிட்டி வாங்க.
இளங்கொடுகா
போடா போடா.
செல்லம் செல்லம் இங்க வா செல்லம்.
என்ன இளங்கோடின்றியா?
செல்லம் நீ கவலைப்பட, உனக்காக நான் இருக்கேன்.
மறந்து நீ இருக்கிற
சட்டைக்குள்ள உன்னுகா உன்னிகா.
என்னைய பிடிச்சி திருக்க முறை அந்த பிள்ளை பிடிச்சி திருக்குமா?
இதோ உன்னியா பண்ணிக்கான்னு இருக்கீங்க, என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
என்ன சொல்றியான்னு தெரியல.
ஏன்டா தெரியாம நிக்கிற? அப்புறம்
ஏ எங்களுக்கெல்லாம்
பெட்டஸ்கா பெட்டஸ்கா.
நான் சொல்லவே இல்லை.
சரி, நான் செய்ய மாட்டேன். ஏன்
செல்லம்
ஐயோ, நீ வேற பேசாம இருமா. நீ இப்ப தெல்ல முட்டை நொல்ல முட்டை அவன் கண்டுக்கறண்டுவே அப்புறம்.
செல்லம்,
ஏய் வேணாம்மா.
உன்னை பாசமா தானே கூப்பிடுறேன்.
பொச்சு காப்புகா
அதுலயா காப்பி போடுறாங்க?
நீ என்னை பாசமாக ஆக்க, நீ அவ என்னை மாசமா கூட ஆக்குவியான்.
யார? நீ சென்னையாவ?
நீ நீ
மூக்கு சளிகா.
சீ கரும்போ. அட பேசுடா.
அண்ணே தங்கப்பாடி தானே ஏய் விடுறியா? தலைவா தலைவா வா தலை வா தலை தலை தலைவா. இந்த குறை கண்ணில் அடிக்க போது இந்த மசுறு பிதுக்கு மருந்து கேட்க போறேன், அறைய போறேன். வாடா
போடா
வாடா
நீ போடா.
வா வா, உனக்கு சின்ன கப்புளிங்க வாங்கி தரேன் வாங்க. சுச்சு சுச்சு என் அம்மா குட்டி, என் குண்டம்மா, என் சூச்சு சூச்சு.
ஏன் பெரிய என்னது? ஏன் என்ன வார்த்தை சொன்ன?
குண்டா மாண்டியாம்மா, நீ உனக்கு வேறதான் காதல கேட்கும்.
2 நாளா சளியில காது அடைச்சிருக்குங்க.
நன்றி சொல்லு.
ஏ நீ போ அங்க சொல்ற.
நன்றி உனக்கு சொல்ல வார்த்தை இல்லை மாறியே, நன்றி சொல்ல உனக்கு.
இந்த ஒத்த துண்டை போட்டு அவன் ஏதோ 9 அடி அடிச்சு. ஏய் நீ ஒண்ணுதான் பத்துமா?
என்னை போட்டு இந்த பாடு ஒருத்தர் தூத்துக்குடி கொத்தனால
டேய் நன்றி
இதுக்கு தானே கம்பு கூட்டு மதுரை கிளச்சி விட்டு அரைஞ்சேன். நன்றி சொல்லு ப்ரோ.
நன்றி சொல்லவே உனக்கு என் மன்னவா வார்த்தை இல்லையே.
அடாடாடா.
ஆனா நீ பாடும் போது
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
நீங்க ரெண்டும் செய்யுங்க, எனக்கு ஒரு வீடியோ கொடுங்க ஸ்டேட்டஸ் வைக்க.
சீ, எனக்கு கிறகமையா
தலைவா
ஐயோ
ஏ பிணைஞ்சு எடுக்கிறானே புருஷனா?
சீ இல்லைங்க, இதை போய் புருஷனா வச்சிருந்தா நான் கிறண்ட காலத்து சாக வேண்டியது.
ஏ அப்படி ஒண்ணு நினைக்காத தாயி, புருஷனா இருந்தா வா, அந்த கேட்டு
10%.
கதவுலயே காத்து கிடப்பேன், நாய் மாதிரி காத்து கிடப்பேன்.
ஆனா ஒரு வகையில அதுவும் உண்மைதான். நல்லா படிச்சவனை கல்யாணம் பண்றது மாதிரி உங்களை மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு எந்த பிரச்சனையும் வராது. நான் எங்கிட்ட வேணாலும் சுத்தலாம்.
நீ வாடி சுத்திக்கிட்டே இருக்கலாம்.
உன் முகலை இதை பாரு, நன்றி சொல்லியாமது
நீ எவ்வளோ நேரம் தான் இதை சொல்ல விடுங்களோ தெரியல. எங்களுக்கெல்லாம் பொன்னாடை போர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராமத்தர்களுக்கும் எங்கள் எல்லாம் ரசிப்பதற்காக வெகு தொலைவில் இருந்து வந்திருக்கக்கூடிய எனது உயிர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி MK Radhakrishnan அவர்கள் சார்பாகவும் நன்றி, நன்றியான வணக்கம்.
பொன்னாடை. இதை சொல்றது
ஊரான ஊருக்குள்ள உன்னை கெட்ட யாரும் இல்ல, வாடாத செவத்த புள்ள.
ஊரான ஊருக்குள்ளே பாடாத சவத்த புள்ள.
ஏன்டா நான் முக்கிட்டு பாரு, முச்சந்தில வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கேன். வாடாத கொத்தமல்லி
வேஸ்ட்.
வேஸ்ட் வச்சிருந்தா அன்னைக்கு சூம்ப விட்ட
ஐயோ அது இல்ல, சும்மா வேடிக்கை பார்த்துட்டு
என்னது
தூங்க விட்டேன்ட்டேன்.
போயிருமாமா.
வாடாத கொத்தமல்லி
பாடாத கொத்தமல்லி.
வாடி போனா குத்தம் இல்ல. அடி 2 2 4 4 சொல்லு புள்ள, அடி 4 4 8 புள்ள சொல்லு புள்ள. சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடா சாப்பிட்டு போடா.
அங்க புடிச்சது இங்க என்ன தட்டுன?
இப்ப என்ன பண்ணாரு அவரு?
ஏ புடிச்சு என்றாமா?
என்னத என்ற அளவுக்கு உள்ளுக்குள்ள நிறைய வச்சிருக்க.
ஏ இருக்கிறது மூணு அதவே என்றா.
மூணு என்ற அளவுக்கா இருக்கு.
மாடா தங்கப்பாண்டி சொல்ல சொல்ல அவளை கொன்று.
என்ன பேண்ட் பாக்கெட்டுக்குள்ள மூணா வச்சிருக்க, என்னென்ன இருக்கு?
இந்த பிள்ளை கூட விட்டு என்ன?
எங்க காணோம், எங்க காணோம்,
இந்த நீ கூட விட்டு என்ன?
என்ன கேட்கிறேன்?
எங்க காணோம்?
இந்த நீ கூட விட்டு என்ன?
காணோமே, உனத்தையுமே காணோமே, காணமேடா பிராடுக்காரா.
ரெண்டு கோலா வரண்டா ஒரு குச்சி ஆயிடுச்சு.
அடி 4 4 8 தானே புரியா.
4 8 கட்டு.
ஏ ராசா, ருத்ர தண்டம் ஆடின மாதிரி காலை தூக்கி எப்படி ஆனாரு பத்தியா?
ஏய், அவன் ருத்ர தாண்டவன், நான் குத்துற தாண்டமே ஆடுவேன்.
நீ குத்திட்டாலும்
இல்ல இப்படி பிள்ளைய விட்டுட்டு என்ன எதுக்குடா ஏத்துற? ஏ, ஒரு அளவு இல்லடா உனக்கு. ஒண்ணு ஒண்ணு 1.5 கிலோ ஆக மொத்தம் 3 கிலோ.
1 1 1.5 கிலோ ஆக மொத்தம்.
போட்டேன். என்னது 10 கிலோன்னு இருக்க? என்னது 10 கிலோங்கிற?
சிமுண்டு மூடை. ஐயோ ஐயோ
ஓ ஏ
இந்த வீச்சம் எடுத்த வாயை அப்படி தான் பாரு.
ஓ ஏ
ஐயோ.
என்னமோ சொல்லி என்னது பீக்காவா?
ஊக்கிரிக்கோ
அதான் தேவரியா உங்க கப்புளிங்க. ஐயோ
கெண்ட குஞ்சுகா.
கெண்ட குஞ்சு.
இங்க வாங்க, என்ன உங்க பிரச்சனை? இப்ப என்ன சொன்னீங்க? 1 1 10 கிலோ நீங்களே எதை சொன்னீங்க?
1 1 1.5 கிலோ ஆக மொத்தம் 3.
1 1 1.5 கிலோ ஆக மொத்தம் 2.5 கிலோ.
இல்லை என்னடா என்ன முளைப்பாரி இறக்குறேன்?
அண்ணே ரெண்டு பேரும் என்னண்ணே பண்றாங்க?
விடு விடு. ஏ அதில் பொட்டை குட்டி ஒரு ஆண் குட்டி எடுத்துக்கிறோம்டா.
சரிண்ணே.
நம்ம பக்கம் மோயா அதிகமாக கிடக்கு. சிப்பி பாறை நல்லா புதவுலேயே வச்சு கடிக்க முடியாது அந்த மாய். ஏய் விடு, ஒரு விடு. ஏய் வெந்த நாயை விடாத, அந்த நாயை தவ விட்றா.
ஆ
மற்ற நாயை ஊர் நாயில வாட்டி விட்றா அவனை.
பொடிச்சு பொடிச்சு
வா வா. டேய், இந்த நாய் வேட்டைக்கு சன்மையாக இருக்குமே அந்த ஆண் நாய்.
டாமே
ஏய் கொப்பம்
தலைவட்டா
பாண்டிமுனி கோயிலுக்கு மொட்டை அடிக்க போறேன் புள்ள, மதிய நேரம் வாடி தங்கான் அவன் பாண்டி கோயில் ரெண்டு பேரும் போவாதங்கான்.
பாண்டிமணி கோயிலுக்கு மொட்டை அடிக்க போறேன் புள்ளு.
ஏழப்பால ஏழப்பால உன்னைய நினைச்சா எனக்கு அப்படியே நாட்டுக்கு தொங்கிருமாண்டு வருதுடா.
அந்த இருக்கு கயிறு.
அந்த ஊம்ப முடியல, என்னைய தான் வந்துருவேன்.
பூம்பாவா
அதே செய்ய. ஏய், அப்பயே கேட்டுக்கிட்டே இருக்காது செய்யுமா?
லூசு பையன், நான் பாட்டு பாடிட்டு இருக்கேன். கிறுக்கு பையன்.
பாட்டு பாடு.
வாட காத்துக்குள்ள வாலிபத்தை காத்தடிக்கிறீ. எரும மாடு எங்கே கொண்டாந்து வாய வைக்கிற?
ஏய் ஊசாம அப்பத்தை திங்கிறானப்பா.
அப்பதான் திக்கிறா. இங்க வா, என்னை மாதிரி ஆட்டு, இங்க வா ஆட்டு. நீ ரொம்ப பேசுற சுத்து வத்தி ஆட்டு. வாட காத்துக்குள்ள வாலிபத்தை.
ஏ ராசா எவ்வளவு அழகா ஆட்டுது பத்தியா?
ஏலே, ஏ போல ஏலே போவாய்.
நத்தின் நாதம். எந்திரிச்சு போடா, அப்பா முட்டை. நீர்மலை அடியா அடிக்கிறான்டா அவன்.
அடவட வந்துடதானா?
பாக்கு வெத்தல மாத்தணும் ஜெயப்பிரியாவா தங்கம் பக்கம் தந்த.
பார்.
எஸ் சரத்குமார் மீசல் படித்தவுடன் கிழித்து விடவும். அருமையான வசனம்டா. படித்தும் பாரு. இங்கே நான் எங்கே பேசுகிறேன், இங்கே மதுராட்டுறேன். என்னடா அது தைலாங்குஞ்சை கொண்டு விட்டாங்க.
ஏய், ஜெயப்பிரியா மாதிரி மதுரை விடுங்கிறவங்க யாருமே முடியாதுடா.
நன்றி.
ஏன்னா என் தங்கச்சி நல்லா ஆடுமானே.
ஐயோ, உன் தங்கச்சி மாதிரி ஆடுறது.
பாரு, இப்ப என் மாமன் ஆனதுக்கு எதுக்கு நக்கல் பண்ண?
அந்த பாட்டா? அந்த பாட்டுக்கு எப்படி ஆடணும் தெரியுமா? அந்த ஆட்டத்துக்கே பாட்டே வேற.
எப்படி?
அண்ணன பாத்தியா
அப்பப்ப ஈ நா அப்பாத்தியா அப்பப்ப கூ
ஓ சிமெண்ட் முடிய வச்சு சத்திரக்குடி ஏரியாவே போச்சு.
சாமி கும்பிட்டீங்களா? நான் கும்பிட்றேன்.
அண்ணன பாத்திய அப்பத்தை கேனா.
இரு. அப்பப்ப ஈ நா அப்பாத்தியா.
அண்ணே இந்த டான்ஸ் போட்டியில் நானும் கலந்துக்கிறேன்.
எங்க நீங்க ஒரு தடவை ஒன்ஸ் மோர் ப்ளீஸ் மாமா. அண்ணன பாத்தியா அப்பப்ப ஈ நா அப்பாத்தியா அப்பப்ப கூ கூ நா அப்பாத்தியா.
போயிரு, மரியாதையா போயிரு.
என்ன மாதிரியே மாமா ஆட்டுறாரா?
இல்ல, மரியாதையா போயிரு, உனக்கு மரியாதை தர்றேன், போயிரு.
ஏன் அங்கிள் நல்லா தானே ஆட்டினேன்.
ஏலே, என்ன? ஐயோ.
இந்த பாருங்க ஒன் மோர் அன்னத்தை பாத்தியா.
இதே வாய் சிட்டுக்குருவி இது.